முறையாக தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு. சீரான முறையில் தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு. கடந்த ஒரு மாதமாக குடிக்க தண்ணீர் இல்லாமல் பொதுமக்கள் அல்லல் படுகிறார்கள்.
290 கோடி ரூபாய் அளவில் திட்டத்திற்கு மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு திட்டம் முடிக்கப்பட்டு கடந்த ஆண்டு முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டத்திற்கு கடந்த ஒரு மாதமாக இந்த குடிநீர் குழாய்களில் தண்ணீர் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த குடிநீர் என்பது மக்களுக்கு சரிவர சீரான பகுதியில் கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா தண்ணி கொடுக்குறோம்னு சொல்றாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. எல்லா இடத்துக்கும் தண்ணீர் ஒழுங்கா கிடைக்கல. ஒரு குடம் நிறையதுக்கு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகுது. அவங்க 1 hour தண்ணி கொடுப்பேன்னு சொல்றாங்க. இந்த திட்டத்தில் உள்ள இது வந்து ஒழுங்கான சீரான முறையில எங்களுக்கு கிடைக்கல. அதனால இதை நான் பல முறையா இதை நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அதனால குடிநீர் குழாய் பதிக்கிறதுல எல்லாமே அரை அடி, ஒரு அடி, 3.25 அடி பதிக்கிறதுக்கு தரம் இல்லாமலும் அந்த வேலை செய்த குவாலிட்டி தான் பண்ணனால 30/6/2010, 30/10/2023 இது தொடர்ந்து ஒரு 7 மாதம் எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரை. இப்ப தற்போது மக்கள் வந்து இப்ப ஒரு மாசமாட்டு அவங்க புது லைன்ல தண்ணி கொடுத்தாச்சு, கொடுத்துக்கிட்டு அவங்க முனிசிபாலிட்டிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண நிக்கிறாங்க. ஆனா திட்டம் முழுமை அடையாம ஹேண்ட் ஓவர் பண்ணா எங்க வார்டு மக்களுக்கு தண்ணீர் கிடைக்காது. ஒரு மாசமாட்டு தண்ணி கிடைக்காம இப்ப வந்து சில நாள் பழைய தண்ணி கொஞ்சம் கொடுக்குது, புது தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு சீரான குடிநீர் வேணும்.